என்னடா ரொம்ப நாள் இந்த பக்கம் காணாமே, புதுசாக வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது, நம்ம இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சதுலேருந்து தினமும் வீடியோ போட முடியல. நான் ஸ்கூல் போனதுக்கு அப்புறமும் கூட அப்பா வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில வீடியோக்கெல்லாம் லியோ வச்சு போட்டுட்டு இருந்தார். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அதில் வர கமெண்ட்ஸ் ஒரு சில இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து லியோ வந்து டிப்ரெஷனாக இருக்குது, தீபக் வந்து அது கூட ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா ஹாப்பியாக இருந்த மாதிரி இருக்குது, இப்போ ஒரு சில வீடியோக்கள் வந்து டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே அது கொஞ்சம் டிப்ரெஷனில் தான் இருக்கும் போல். ஏன்னா நான் தினமும் ஸ்கூலுக்கு போகிறனால அதை வந்து கவனிக்கவும் முடியல. அப்பாவுக்கு பொதுவாகவே இந்த நாய்கள்லாம் வளர்க்க பிடிக்காது. நம்ம வந்து இப்போ புதுசாக நாய் வேறு அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை மாதிரி தெரியுது எனக்கு. அதனால நானும் இப்போ லீவு இந்த மாதிரி ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப லியோ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான் இருக்கேன். அப்போ தான் அவன் கொஞ்சம் அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வருவான். அந்த 2-3 நாளாகவே அப்பாவும் அது கொஞ்சம் ஹாப்பி ஆக்கணும்னு சொல்லிட்டு இந்த வாக்கிங்கு இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. வா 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 வா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லியோவுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து, என்னடா இல்லை நம்ம லியோவுக்கு ட்ரைனிங் கொடுத்து நான் கொடுத்து ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ஏய், என்னடா பண்றீங்க? ஆமா,
என்னைய ஞாபகம் வச்சிருக்கா, நான் கொடுத்த ட்ரைனிங் ஞாபகம் வச்சிருக்கா அப்படின்றத பார்க்க போகிறேன்.
என்னையும் மறந்துருக்கும் போல. நானும் காலேஜ் அது இதுன்னு போயிட்டு சுத்திட்டு ஒரு மாதிரி. லியோ, என்னடா ஞாபகம் வச்சிருக்கியா?
அதான்டா இப்போ நான் மொதல் சொல்லி கொடுத்த இந்த ஒரு சில ட்ரைனிங்லாம் திரும்பி அதை செய்தான்னு பார்ப்போம், ஞாபகம் வச்சிருக்கான்னு பார்ப்போம்.
லியோ, ஆ ஆ நான் போய் இதுக்கு பிஸ்கெட் இதெல்லாம் எடுத்துட்டு வரேன், சரியா?
வா லியோ. ஆ
ஏய் லியோ, இந்தா வா வா. இந்தடா லியோ, நம்ம கொடுத்த ட்ரைனிங்ல ஞாபகம் வச்சிருக்கான்னு பாப்போமா?
ஆ வா லியோ வா.
லியோ இங்க வா,
இந்த மொதல் ஒரு பிஸ்கெட்,
சொல்லு, அது கமெண்ட் சொல்லு.
இரா இரா பிஸ்கெட் சாப்பிடு. லியோ ரெடியா? கொடுத்த ட்ரைனிங் பண்ணலாமா? பாரு, இது அப்பா ட்ரைனிங்கு.
சொல்றதுக்கு முன்னாடி உட்காருடா. ஆ ஆமா ஆமா ஆமா.
ஏதாவது சாப்பாடு எடுத்தாலே அதான் ரெடியாகி உட்காந்துக்கிறான். லியோ வா, ஹேண்ட் ஷேக் ஹேண்ட் ஷேக்.
ஆ
மொத மொத கொடுத்த ட்ரைனிங்.
ஹைஃபை சொல்லு, hi-fi.
Good bye, high five.
ஆ good பாய்.
இந்தா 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 குட் பாய்.
இப்போ ரொட்டேட் சொல்கிறான், அந்த ரொட்டேட்.
ஆ இங்கே வா லியோ, இந்தா எந்திரி எந்திரி எந்திரி.
ஸ்டாண்ட் ஸ்டாண்ட், எந்திரி எந்திரி. ஆ
Rotate rotate. Leo spin spin.
ஆ பின். ஆ இன்னும் 3 தடவை சொல்லு, 3 தடவை சொல்லு, 3.
Good boy good boy, spin spin spin.
ஆ
நல்லா நல்லா ஃப்ரீயா spin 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 spin. Good boy good boy. நான் இந்த ஒரு மாசமா லியோவுக்கு வந்து ட்ரைனிங்கே கொடுக்கல. அப்பா தான் தினமும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தனால எனக்கு கொஞ்சமாக ஞாபகம் வச்சிருக்கேன்.
நானா அது அப்பப்போ செட்டு இதெல்லாம் சொல்லுவேன். அவன் சுத்தம் படிக்கிறதோட சரி. இப்போ இன்னைக்கு தான் வந்து பேசுறேன். ஏதோ என்ன ஞாபகம் வச்சிருக்கானா Leo?
Leo sit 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 sit, பக்கத்தில் வச்சு.
ஆ செட் பண்ணுது.
Leo high five. Good boy. Hand shake hand shake.
Good boy. Stand up, stand up. Spin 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 spin. இங்கே லியோ, ஸ்பின் ஸ்பின் ஸ்பின். பார்த்தீங்களா, சேட்டை ஆரம்பிச்சிட்டான். லியோ ஸ்பின். இங்கே ஒரு சாப்பாடு இருக்கு, ஸ்பின். அப்புறம் இன்னொரு விஷயம் இங்கே பாருங்களேன். இப்போ நம்ம ஸ்பின்னு சொன்னோம்ல, நம்ம ஸ்பின் சொன்னோன்னே இங்கேயே ஸ்பின் பண்ணணும். அது வந்து நீங்கள் சொல்லிதே நான் பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் அப்படி.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த லியோ பயப்படுற ஒரே ஆள் நம்ம அப்பாட்ட வந்துட்டேன். என்ன சொன்னாலும் கேட்பேன். இப்போ வெளியே போ இந்த இதெல்லாம் சொன்னா நம்ம சொன்னா கேட்க மாட்டேன். நம்ம கிட்ட கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருப்பேன். ஆனா அப்பா சொன்னா ஒரு வார்த்தையில கேட்பேன்.
அப்புறம் நான் வந்து இப்போ ஸ்பின் சொன்னோன்னே இங்கேயே ஸ்பின் பண்ணணும்ல.
ம்.
இப்போ நான் ஸ்பின் சொன்னோன்னே அப்படியே கொஞ்சம் அசால்ட்டாக நம்ம சொல்கிறத வந்து கேட்காம, நான் நீங்கள் சொல்கிறனாலாம் கேட்கல, நானா செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்படியே அசால்ட்டாக ஸ்பின் பண்ண பார்க்குறீங்களா?
ஆ
லியோ இங்க வா, இங்கே ஒரு பிஸ்கெட், இங்கே ஒரு பிஸ்கெட். எந்திரி எந்திரி, stand up stand up, spin spin spin. பாருங்களேன், ஸ்பின். லே ஸ்பின்னுனா ஸ்பின்னு, ஊர்வலம் போகக்கூடாது. இந்தா
சரி, ஏண்டா தீபக்கு, ஏண்டா டேய், இதை பார்த்தோன்னே தான் எனக்கு ஞாபகம் வருது.
குட் பாய்.
இந்த பைனாகுலர் வாங்கிட்டு வந்து இது நீ ஸ்டார்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு அப்பாட்ட கேட்டியே, ஏன் ஒரு டெலஸ்கோப்பே கேட்டிருக்கலாம்ல, ஏன் பைனாகுலர் வாங்கின?
அதுலேயும் ஒரு விஷயம் அப்பா யோசிச்சாரா.
ஆ
நானும் அப்பாட்ட கேட்டேன், ஏன்ப்பா டெலஸ்கோப்பே வாங்கலாம்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம்ல, பைனாகுலர்னா இந்த மாதிரி ஷார்ட் ரேஞ்சில் பார்க்கறது அப்படி வாங்கலாம்லன்னு கேட்டேன்.
ஆமாம். ஆ ஆ
அப்பா அதுக்கு ஒன்று சொன்னாரா, இப்போ நம்ம எந்த ஒரு விஷயமுமே தினமும் பண்ண பண்ண அது வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். டெலஸ்கோப்புன்றது வந்து நம்ம எடுத்தோன்னே அது எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்த்துடலாம்.
ஆ
அது வந்து ஒரு 2-3 நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். அடுத்து அதுக்கு மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே தெளிவாக பார்த்தோமே, இனி அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும்.
ஆமாடா ஆமாடா.
இப்போ பைனாகுலர்னா இதில் ஓரளவுக்கு நம்ம நிலாவை பார்க்கலாம், ஸ்டார்லாம் நம்ம கண்ணில் பார்க்கறது இன்னும் கொஞ்சம் தெளிவாகவே பார்க்கலாம்.
ஆ ஆ
இந்த பைனாகுலரில் வந்து தினமும் நம்ம பார்க்கும்போது நம்மளோட இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கணும். அது எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெலஸ்கோப் வாங்கலாம்னு சொன்னாரா.
கூட. சரி, இதுல இது வரைக்கும் என்னடா பார்த்துருக்க, என்ன பண்ணியிருக்க இதுல?
இதுக்கு முன்னாடி இந்த நானும் அப்பாவும் மாடிக்கு வந்து மூணை வந்து ஒரு சில ஃபோட்டோலாம் எடுத்தோம்.
பார்ப்போம். ஆ
அதை நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அதை நல்லா இருக்கான்னு பாருங்களேன். பாரா, நம்ம பைனாகுலர்லேயே எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு. அந்த இது நிலாவில் இருக்க அந்த பள்ளமேடுலாம் தெரியுது பார்த்தியா?
ஆ ஆமா, சூப்பர்ரா.
நம்ம கண்ணில் பார்க்கறத விட இதில் கொஞ்சம் தெளிவாகவும் பார்க்கலாம், நல்லா ஜூமிங் பக்கத்துலேயும் பார்க்கலாம்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அதான்டா இதில் ஒரு ப்ளஸ்ஸு. நம்ம பைனாகுலரில் பார்த்து பழகிட்டோம்னா, இந்த ஒரு சில வீடியோக்களெல்லாம் பார்த்தேன், நம்ம பைனாகுலரில் மொதல் பார்த்து பழகணும்னா அதுதான் வந்து பேசிக். இந்த ஸ்டார்ஸு நிலாவை பார்க்கறதுல வந்து அதுதான் பேசிக்கு.
இப்போ நம்ம நார்மலாக பார்க்கறத விட கொஞ்சம் தூரமாக பார்க்குறோம்ல, அதுதான் கொஞ்சம். அது நல்லதா நல்லதா. அப்பா சொன்னதுலேயே ஒரு கரெக்ட் இருக்குடா.
அதான் பைனாகுலரில் மொதல் பார்த்து பழகிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி டெலஸ்கோப்லாம் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. டேய், இனிமே நமக்கு லீவ் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு வீடியோச்சும் லியோ வச்சு போட்டுருவோம்டா. லியோ நான் வச்சு ஜாலியாக வீடியோ பண்ணலாம், என்ன சொல்ற?
ஆமாடா. ம், இன்னொன்று ஒன்று அவங்க காமிக்க நினச்சிங்க, வாங்க.
ரீல்ஸு அது இதுன்னு போடலாம்.
இந்த அங்கே ஒரு மலை இல்லை கரடுன்னு சொல்லுவாங்க, அந்த கரடு பாருங்க. டேய், அதுக்கு பேர் என்னடா தெரியலையா?
கரடு தான்டா, கரடு தான்.
அந்த கரடை வந்து நான் அந்த பைனாகுலர்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஃபோனை வச்சு எடுத்திருக்கேன். அது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது வெள்ளை ஏதோ ஒரு கல் மாதிரி தான் தெரியும். ஆனால் ஜூமிங்கில் பார்க்கும்போது எப்படி தெரியுது பாருங்க. ஆ
அப்புறம் ஒரு விஷயம், அப்பா நான் என்கிட்ட சொன்னாரு, உன்கிட்ட சொன்னாரான்னு தெரியல.
ஆ
இந்த லியோ என்னென்ன சேட்டை பண்றேன் தெரியுமா?
ஏ ஆமாடா.
வயரு அது இதுன்னு கடிச்சு வச்சுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயரு இதெல்லாம் கடிச்சு வச்சுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பயந்துக்கிட்டே அந்த பைக்கோட வயர்லலாம் இதெல்லாம் சேஃப்டிக்கு அந்த டேப்பு இதெல்லாம் சுற்றி வச்சு இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணியிருந்தோம்.
ஆ
அப்புறம் உள்ள அந்த படிக்கடியில பொருட்கள்லாம் வச்சிருந்தோம். இந்த ட்ரில்லரு ஹீட்டர்லாம் வச்சிருந்தோம். அதை எடுத்து வயரு இதெல்லாம் கடிச்சு போட்டு என்னால ஒரு ஜாலி ஃபன்னு தான் லியோ வச்சு. ஏன்டா லியோ ஃபன்னு தான், ஃபன்னு தான் லியோ.
ஐயோ, இப்போ நான் காமிச்ச ஃபோட்டோவில் ஓரளவுக்கு அந்த ஃபோட்டோ நிலா வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பிளர்ராக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபோனில் இதில் எடுத்து நம்ம ஃபோனில் அதை வீடியோ எடுத்து இப்போ நான் போடுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் அந்த தெளிவு இல்லாமல் வந்திருக்கும்.
என்ன கடிக்கிற?
நேரில் இந்த பைனாகுலரில் பார்க்கும்போது உண்மையிலேயே நல்லாவே தெளிவாக இருக்குது. நம்ம எவ்வளோ ஜூம் பண்ணாலும் அந்த உடையாம நல்லாவே தெளிவாக இருக்குது. நான் தினமும் இந்த பைனாகுலரை வச்சு இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதை பற்றியும் தினமும் வீடியோ போடுறேன்.
தினமும் போட முடியாது, லீவில் தான் போட முடியும் அப்படின்னு சொல்லி தெளிவா.
இல்லை முடிஞ்ச அளவுக்கு போடுறேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.
இங்கே வாருங்களேன், இங்கே வாருங்களேன், வாங்க வாங்க வாங்க. இப்போ லியோ வந்து அமைதியாக தானே இருக்கான். இப்போ வாய்க்குள்ள பாருங்களேன். ஏய்
என்னடா வச்சிருக்கேன்?
எப்படி? ஏய் வாய்க்குள்ள போயிடுச்சா?
இதெல்லாம் என்ன ஆப்ரேஷன்லாம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இரு இரு, இப்போ பாருங்களேன்.
இதுடா பின்னுடா.
நீங்க பார்க்கும்போது தெரியல, நானே ஏதோ சத்தம் கேட்குறதான் பார்த்தேன். பாருங்க, நம்ம இப்போ இருக்கிறப்ப இந்த மாதிரி நிலமை.
சரி அங்கே போய் வச்சிரு, அங்கே போய் வச்சிரு, அங்கே போய் வச்சிரு. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது லியோ, சரியா?
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிச்சிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இனிமே அப்பா நாங்கள் எங்களுக்கு லீவ் கிடைக்கிறப்ப அப்பப்பெல்லாம் ட்ரை பண்ணுறோம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லியோ வச்சு, லியோ என்னென்னலாம் பண்ணுறான் இதெல்லாம் வச்சு தினமும் வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். நல்லா தான் இருக்கும்.
பாருங்களேன், என்னைய மட்டும் தான் கடிப்பான். அப்பா தர்ணீசவன்லாம் விட்டுறது.
தீபக்குன்னு ஒரு விளையாட்டு தானே தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய் சொல்லு லியோ, பாய் சொல்லிடு லியோ.
பாய் லியோ, பாய் சொல்லு. லியோ பாய் சொல்லு. லியோ இரு இரு. Leo sit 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 sit. இங்க பாத்தீங்களா? ஏய் நோ, sit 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 sit.
சரி இதான் பாய். சரி bye, Okay bye
பக்கத்துல பக்கத்துல.
பாய் சொல்லிடு லியோ.
பாய்.